Pandian store சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ கோமதி எப்படியாச்சும் இந்த தங்கமயிலை வந்து அடக்கி வைக்கணும் அப்படின்னு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் தங்கமயில் இருந்துக்கிட்டு இன்னசென்ட் மாதிரி நடிச்சுக்கிட்டு அதை கேட்குறதா இல்லை. ஸோ சொல்ல சொல்ல வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க மாமாவுக்கு. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி சாப்பாடு எடுத்துக்கிட்டு போக போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மீனாவும் நம்ம ராஜியும் என்னத்தை நீங்கள் மட்டும் பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்கீங்க அப்படின்னு ஏற்றி விட நம்ம கோமதி வந்து பார்த்திங்கன்னா தங்கமயில் அப்படின்னு சொல்லி தங்கமயிலை கூப்பிடுறாங்க. promo வில் இதை தான் காமிச்சிருக்கிறாங்க. பெருசாக ஏதாச்சும் செய்வாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லிட்டு திருப்பியும் தங்கமயில் சாப்பாடு எடுத்துக்கிட்டு போகத்தான் போகிறாங்க. வெயிட் பண்ணி நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.